இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் வறுபட்டுருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 20-25 சின்ன வெங்காயம் இருக்கும். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் சோம்பு, 3/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். இப்போ நான் அந்த கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு பச்சை மிளகாவை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்து இந்த தக்காளியோடு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் லைட்டாக வதக்கினா போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம நாட்டுக்கோழியை வேக வச்சுருந்தோம்ல இப்போ குக்கரில், அது நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அதை இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவோட ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம.